பாடம் இல்லாத பேராசிரியர். காமராஜரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மைகள். யாராவது காமராஜரை பெரியாளு வந்திருக்கீங்க என்று சொன்னாலே கோபம் வந்துவிடும். உடனே நான் ஒன்னும் பெரிய ஆள் இல்ல, சாதாரண ஆளு தானே என்று சொல்லி வாயை அடைத்து விடுவார். விளம்பரங்கள் தேடும் தலைவர்கள் மத்தியில் ஒரு வித்தியாசமான தலைவராக காமராஜர் விளங்கினார் என்றால் அது ஆச்சரியமில்லை. ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் பிறந்த குமரன் தேசப்பற்று அதிகம் இருந்த காரணத்தால் திருப்பூரில் பணிபுரிந்து கொண்டே தேசபந்து இயக்கத்தில் தன்னை இணைத்து கொண்டார். காந்தி மீது அவருக்கு அவ்வளவு தீராத பற்று. தன் வேலை நேரம் போக மற்ற நேரங்களில் தன் வீட்டிற்கு கூட செல்லாமல் தேசபந்து இயக்க அலுவலகத்திலேயே இருப்பார். தன் தோழர்களுடன் அடுத்தது என்ன செய்வது என்பதை பற்றி ஆலோசனை செய்து கொண்டே இருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டில் திருப்பூரில் சட்ட மறுப்பு இயக்கத்தில் கலந்து கொண்ட திருப்பூர் குமரன் போலீசாரால் தாக்கப்பட்டு தேசிய கொடியை கீழே விடாமல் உயர்த்தி பிடித்து கொண்டே தரையில் விழுந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு பின் உயிர் நீத்தார். அவர் இறக்கும்போது அவருடைய வயது இருபத்தி எட்டு. அவரது மறைவையொட்டி திருப்பூர் சென்ற காமராஜர் திருப்பூர் குமரனின் ஈம சடங்குகளை முன்னின்று நடத்தினார். பின் நாளில் காமராஜர் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தபோது திருப்பூர் குமரனின் குடும்பம் சென்னிமலையில் வறுமையில் வாடுவதை கேள்விப்பட்டு சென்னிமலையில் பத்து ஏக்கர் நிலத்தை குமரனின் குடும்பத்திற்கு நன்கொடையாக வழங்கினார். காமராஜரின் பெருந்தன்மையை நாடே பாராட்டியது. தன் தாய் வசித்த வீட்டில் கார்ப்பரேஷன் குழாயை கூட அனுமதிக்காத காமராஜர் திருப்பூர் குமரனின் குடும்பத்திற்கு செய்த அறச்செயல் அவர் சுதந்திர போராட்ட தியாகிகள் மீது எவ்வளவு அக்கறை கொண்டிருந்தார் என்பதை உணர்த்தியது. காமராஜர் சிறைக்கு சென்றதால் அவரது குடும்பம் எவ்வளவு வேதனைப்பட்டதோ அன்றைய வரவேற்பை கண்டபோது அவ்வளவு சந்தோஷத்தையும் அடைந்தது. ஆனால் அந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டு மகிழும் அளவிற்கு பாட்டியின் உடல்நிலை இல்லை. தொடர்ந்து மோசமாகிக் கொண்டே வந்தது. காமராஜர் சிறையிலிருந்து வரும் வரை தனது உயிர் மூச்சை நிறுத்தி வைத்திருந்த பாட்டி பார்வதி அம்பாள் காமராஜரை கண்ட சில தினங்களிலே நிம்மதியாக உயிரை விட்டார். பாட்டி அம்மாளின் இறுதி பயண ஈமச்சடங்குகளை காமராஜரே முன்னின்று செய்தார். அந்த அம்மையார் மறைவுக்கு பிறகு காமராஜரின் உடையில் சிறிது மாற்றம் ஏற்படத் தொடங்கியது. அதுவரை தோளில் துண்டு போடாமல் இருந்த காமராஜர் துண்டை மடித்து தோளில் அணியும் புது வழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டார். அதுதான் அவரது பாட்டியின் நினைவு உடையோ என்று எண்ணும் அளவிற்கு காமராஜரின் கடைசி காலம் வரை தொடர்ந்து வந்தது துண்டை மடித்து தோளில் அணியும் வழக்கம்.
பொதுமக்கள் சந்தித்த பின் சென்னையில் உள்ள பத்திரிகை சாம்ராஜ்யத்தின் முதலாளி ஒருவர் காமராஜரை சந்திக்க பொதுமக்களோடு காத்திருந்தார். ஒரு கட்டத்தில் பொறுமையிழந்து சட்டென்று தனது காரை நோக்கி நடக்க ஆரம்பித்தார். இதை கவனித்துவிட்ட காமராஜர் தமது உதவியாளரை நோக்கி, அதோ அந்த ஆளை இங்கே கூட்டிட்டு வா என்று ஆணையிட்டார். அவர் அருகே வந்தவுடன் அவரை ஒரு தடவை முறைத்து பார்த்துவிட்டு, என்ன கோபம் பொத்து கொண்டு வந்துவிட்டதோன்னே, என்னை சந்தித்தவர்கள் எல்லாம் சாமானியர்கள், அவர்களுள் சிலர் ஏழை பாழையும் கூடன்னே, பெரிய நம்பிக்கையோடு சந்திக்க வந்திருப்பார்கள்னே, சந்திக்க முடியாமல் போனால் மறுபடியும் இன்னொரு தடவை காசு செலவு செய்து கொண்டு என்ன சந்திக்க வர வேண்டும்னே, வெட்டி செலவை அவர்களுக்கு நாம் வைக்கலாமா? உன்னிடம் பத்து கார்கள் உள்ளன, நீ பெரிய முதலாளி, நீ எப்போது வேண்டுமானாலும் வந்துவிட்டு போகலாம். இப்படி இருந்தும் என்னை பார்க்க எதுக்கு வருகிறாய்? நான் உட்கார்ந்திருக்கிற இடத்தை வைத்து வருகிறாய். ஆனால் இந்த இடத்தில் என்னை உட்கார வைத்தவர்கள் அவர்கள்தானே. இதை உன்னால் மறந்துவிட முடிகிறது, என்னால் மறக்க முடியவில்லைன்னே என்றார். காமராஜர் ஒன்பது ஆண்டுகள் முதல் மந்திரியாக இருந்த காலத்தில் அவரது தாயார் சிவகாமி அம்மாள் ஐந்து தடவைதான் சென்னைக்கு வந்து சென்றார். அப்படி ஒரு தடவை வந்த சிவகாமி அம்மாள் சிறு மூட்டையுடன் விருதுநகருக்கு செல்வதாக கூறி புறப்பட்டார். சரி என்று கூறிய காமராஜர், மூட்டையில் என்னென்ன என்றார். அதற்கு சிவகாமி அம்மாள், நம்ம வீட்டுக்கு பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் வருவார்கள், அவர்களுக்கு காப்பி கொடுக்க இந்த ரெண்டு சில்வர் தம்ளரை உன் வீட்டிலிருந்து எடுத்து உள்ளேன் என்றார். மறு வினாடி கோபம் கொப்பளிக்க பாய்ந்த காமராஜர் அந்த ரெண்டு சில்வர் தம்ளர்களை வெடுக்கென பறித்தார். இது உன் மகன் சம்பாதிச்சு வாங்கினதில்லைன்னு காங்கிரஸ் ஸ்தாபனம் எனக்கு கொடுத்தது, கட்சிக்கு சொந்தமானதை நீ எப்படி எடுக்கலாம்னு போ என்று விரட்டினார். விக்கித்து விரைந்து போன அந்த தாய் கண்ணீர் மல்க பஸ் ஸ்டாண்டு நோக்கி நடந்தார். காமராஜர் சமயோசிதமாகவும் சுருக்கமாகவும் பேசக்கூடியதில் வல்லவர். ரத்தின சுருக்கமாக பேசி கேட்பவர்களின் கவனத்தை ஈர்த்திடுவார். அதை பற்றி ஒரு சம்பவம். ராஜாஜி அவர்கள் தமிழக முதல்வராக இருந்தபோது மதுரை டிவிஎஸ் நிறுவன கட்டிட திறப்பு விழாவிற்கு வந்திருந்தார். அந்த விழாவில் காமராஜரும் கலந்து கொண்டார். விழாவில் ராஜாஜி அவர்கள் பேசும்போது, திரு டி வி சுந்தரம் ஐயங்கார் தான் வயதான பின் தொழிலை தன் புதல்வரிடம் ஒப்படைத்து விட்டார். இளைஞர்களிடம் இப்படி தொழிலை ஒப்படைப்பது பாராட்டுவதற்குரியது என்றார். அடுத்து பேச எழுந்த காமராஜர், ராஜாஜி அவர்கள் வயதானவர்கள் பொறுப்பை இளைஞர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றார். அவர் கருத்தை நானும் வரவேற்கிறேன்னே. தொழில் துறையில் மட்டுமல்ல, அரசியலிலும் கூட வயதானவர்கள் அந்த வழியை பின்பற்றினால் நாட்டுக்கு நன்மை உண்டுன்னே என்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக பொறுப்பேற்றவுடன் அதே ஆண்டு ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி சத்தியமூர்த்தி பவனில் பாராட்டு கூட்டம் ஒன்று கவிஞர் எஸ் டி சுந்தரம் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அமைச்சர்களும் கவிஞர்களும் பெருந்தலைவரை பாராட்டி பேசினார்கள். இறுதியில் பாராட்டுக்கு நன்றி தெரிவித்து பேசிய பெருந்தலைவர், புகழ் பொல்லாதது, இதனால் தான் இத்தகைய விழாக்களுக்கு வருவது கிடையாதுன்னே. பொன், புகழ், மண் ஆகியவை மிகவும் பொல்லாதவை. இருந்தாலும் தொண்டர்கள் அழைத்ததால் வந்தேன்னே. பக்தர்கள் இல்லாமல் பகவானே கிடையாதுன்னே என்று முடித்தார். அகில இந்திய தலைவராக செயல்பட்ட போது கூட புகழ்ச்சியை விரும்பாத பெருந்தலைவர் காமராஜர் கட்சியின் ஒரு சாதாரண தொண்டராக செயல்பட்ட போதே தனக்கு கிடைத்த மாபெரும் வரவேற்பை கண்டு மலைத்து போய் தனக்கு தலகணம் வந்துவிடக் கூடாது என்று அஞ்சியவர். இளம் வயதினிலேயே ஈடு இணையற்ற தலைவராக உருவாகி வந்த பெருந்தலைவர் காமராஜரின் வளர்ச்சியைக் கண்டு அவரை எதிர்த்தவர்கள் பலர். என்றாலும் அத்தனை எதிர்ப்புகளையும் முறியடித்து தமிழக முதல்வராகவும் இந்திய நாட்டின் அரசியலையே தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் அளவுக்கு தனி பெரும் தலைவராகவும் உயர்ந்தவர் காமராஜர். மக்கள் நலன் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு நேர்மையான முறையில் அரசியல் நடத்தி வந்தார். அப்படிப்பட்ட காமராஜருக்கு சுயநல அரசியல்வாதிகளால் பல சமயங்களில் ஆபத்து வந்தது. அவர் பயணம் செய்யும் போது எதிர்பாராத விதமாக விபத்துகளில் சிக்கியதும் உண்டு. இத்தகைய ஆபத்து சமயங்களெல்லாம் தெய்வாதீனமாக உயிர் பிழைத்து இந்திய நாட்டின் அரசியல் சரித்திரத்தில் அழியா இடம் பிடித்தார்.